உபாதை காரணமாக வேகப்பந்து வீச்சாளர்களான மதீஷ பத்திரண மற்றும் டில்ஷான் மதுசங்க ஆகியோர் இந்தியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரிலிருந்து விலகியுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் இன்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. இவர்களுக்கு பதிலாக முகமது ஷிராஸ் மற்றும் ஏஷான் மாலிங்க ஆகியோர் இலங்கை குழாத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர்.
විදියයි.
நான் இலங்கைக்காக விளையாடிய விதத்தையும் எனக்குள்ள ஆர்வத்தையும் எடுத்துக்கொண்டால் நான் ஒருபோதும் தோல்வியடைவதற்கு ஆசைப்படாத ஒருவனாகவே உள்ளேன்.
මගේ කණ්ඩායමේ ඇත්ත මට කවදාවත් පරාද වෙන්න ආස ක්‍රීඩකයෙක් නෙවෙයි. මම ශ්‍රී ලංකාවේ කාලෙත් එහෙමයි, දැන් අපිට මේ ඉන්ටර්විව් එකක් දානවා.
நான் விளையாடிய காலப்பகுதியிலும் அவ்வாறே இருந்தேன்.
මේ රටේ ඉන්න මේ ප්‍රේක්ෂකයෝ පුදුම ආදරයක් තියෙන මේ ක්‍රීඩාවට.
இப்போதும் அப்படித்தான். அதனை தற்போதுள்ள வீரர்கள் அறிவார்கள்.
අපි එතනට ඒක ගෙනල්ලා තියෙනවා.
நாட்டிலுள்ள ரசிகர்களிடையே விளையாட்டின் மீது அதீத அன்பை கொண்டுள்ளனர்.
මේ කට්ටිය ගොඩාක් මේ අය අපි මේ ක්‍රීඩකයොත් එක්ක තනි තනියෙන් කතා කරනවා, ටීම් එකක් හැටියට කතා කරනවා, මගේ එක්ස්පීරියන්ස් එක මං ෂෙයා කරනවා.
நாம் அந்த இடத்திற்கு கொண்டு வந்துள்ளோம். நான் இவர்களுடன் தனித்தனியாக பேசியுள்ளேன். அணி என்ற ரீதியில் பேசியுள்ளேன்.
මට ඕනේ ඒ අයගේ මානසික තත්ත්වය හදලා මේ එන්වයරන්මන්ට් එක හොඳට තියලා කොන්ෆිඩන්ස් එකක් එක්ක ඇවිල්ලා මෙතන සෙල්ලම් කරන්න.
எனது அனுபவத்தையும் நான் பகிர்ந்து கொண்டுள்ளேன். அவர்களின் மனநிலையை சரி செய்து அதற்கேற்ற சூழலை அமைத்து நம்பிக்கையை வரவழைத்தே அவர்களை இங்கு விளையாட வைக்கின்றேன்.
මේවා අපි දැනගන්න ඕනේ. ඒක ඇඟට අරගෙන තමයි අපි ගහලා මේ එළියට එන්න ඕනේ.
இதனை நாம் உணர வேண்டும்.
අපි එළියට ඇවිල්ලා ඒක කන්ටිනියු කරොත් ප්‍රේක්ෂකයෝ මේ හැම ප්‍රේක්ෂකයෙක්ම ඔයගොල්ලන්ට ආදරය කරනවා.
அவ்வாறு விளையாடினால் ரசிகர்கள் அனைவரும் உங்கள் மீது அன்பு செலுத்துவார்கள் என்று கூறியிருக்கின்றேன்.
මේ තාවකාලිකව තියෙන දුකට තමයි මේ අය මේ හැම දෙයක්ම කියන්නේ.
தற்காலிகமாக இருக்கும் துன்பத்திற்காகவே இவர்கள் இந்த அனைத்தையும் கூறுகின்றார்கள்.
ඉතින් මං හිතන්නේ මේ ළමයි ඒකට කැමැත්තෙන් ඉන්නේ.
சிறந்த ஒழுக்கத்துடன் இவர்களை பயிற்றுவித்து முன்னோக்கிய பயணத்திற்கு அழைத்து வந்துள்ளோம்.
හොඳ ඩිසිප්ලින් එකකට ළමයි ටික ප්‍රැක්ටිස් කරලා ඉස්සරහට යන එක කරන්න ඕනේ.
வீரர்களுக்கு உதவுமாறு இந்த சந்தர்ப்பத்தில் கோரிக்கை விடுக்கின்றோம்.
මේ වෙලාවේ ඔක්කොම ඉල්ලීම අපි මේ අයට උදව් කරන්න ඕනේ.
வீரர்கள் என்ற ரீதியில் குறைபாடுகள் இருக்கலாம்.
අඩුපාඩුකම් තියෙන්න පුළුවන් ක්‍රීඩකයෝ හැටියට.
எனினும் அந்த அனைத்து குறைபாடுகளையும் சரி செய்து கொண்டு முன்னோக்கி செல்லவே நாம் முயற்சிக்கின்றோம்.
හැබැයි ඒ අය හැම දෙයක්ම යහපත් කරලා ඉස්සරහට යන්න.